தென்னிந்தியாவின் மலபார் கடற்கரை அல்லது அதன் மேற்கு பகுதியுடன் இணைந்த தற்போதைய கேரள மாநிலம் ஆகியவை ஒன்றிணைந்த பகுதியாக சேரர்களின் பேரரசு இருந்தது. கடல் வழியாக ஆப்பிரிக்காவுடன் வாணிகம் செய்வதற்கு ஏற்ற வகையில் அவர்களின் இருப்பிடம் இருந்தது. இந்தியாவின் மாநிலமான கேரளாவில் உள்ள இன்றைய மக்கள் பண்டை காலத்தில் தங்கள் பகுதியை ஆட்சி செய்த சேரர்கள் பேசிய மொழியையே பேசுகின்றனர். மேலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுடனும் இவர்கள் பரவலான தொடர்பு கொண்டிருந்தனர். இது ஒன்பது அல்லது பத்தாம் நூற்றாண்டு வரை மட்டுமே வழக்கத்தில் இருந்தது. இதன் பிறகு தமிழ் மொழிகளின் சமஸ்கிருதத்தின் தாக்கம் காரணமாக மொழியின் தனிப்பட்ட அங்கீகாரம் மாறி புதிய மொழி ஒன்று பயன்பாட்டிற்கு வந்தது. பழமையான இலக்கியங்கள் தமிழில் வளர்வதற்கு இந்த முற்கால பேரரசுகள் ஆதரவளித்தன. சங்க இலக்கியம் என்று அறியப்படும் செவ்வியல் இலக்கியம் கிமு இருநூறு முதல் முன்னூறாம் ஆண்டு வரையிலான காலத்தை சேர்ந்ததாக அறியப்படுகிறது. சங்க இலக்கியத்திலுள்ள பாடல்கள் பெரும்பாலும் உணர்வு மற்றும் பொருள் சார்ந்த தலைப்புகளையே கொண்டுள்ளன. இக்காலத்தில் இவைகள் வகைப்படுத்தப்பட்டு பல்வேறு தொகை நூல்களாக திரட்டப்பட்டுள்ளன. செழுமையான நிலம் மற்றும் பல்வேறு தொழில் சார்ந்த மக்கள் குழுக்கள் பற்றியே இந்த சங்க பாடல்கள் சித்தரிக்கின்றன. இந்த பகுதிகளை ஆட்சி செய்வது பரம்பரை குடியாட்சி முறையில் இருந்தது. எனினும் இந்த பகுதிகளின் செயல்பாடுகள் மற்றும் ஆட்சி செய்பவரின் அதிகாரம் ஆகியவை முன்பே இயற்றப்பட்ட ஒழுங்குமுறைகளை தர்மம் தர்மத்தின் அடிப்படையிலேயே பின்பற்றியே இருந்தது. மக்கள் தங்களின் அரசிடம் மிகவும் விசுவாசமாக இருந்தனர். உலகம் சுற்றும் புலவர்களும் இசைக்கலைஞர்களும் நடனக் கலைஞர்களும் தாராள மனமுடைய அரசனின் அவைகளை அலங்கரித்தனர். இசை மற்றும் நடனக்கலைகள் மேம்பட்டு பிரபலமாக இருந்தன. சங்ககால பாடல்களில் பல்வேறு வகையான இசைக்கருவிகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தன. தெற்கு பகுதி மற்றும் வடக்கு பகுதி நடனங்களை ஒருங்கிணைத்து புதிய வகை நடனம் ஆடுவது இந்த காலத்தில் தான் தொடங்கியது. இந்த வகை நடனங்கள் இதிகாசமான சிலப்பதிகாரத்தில் முழுமையாக வெளிப்பட்டிருந்தது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகம் சிறப்பான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டு இயக்கத்தில் இருந்தது. தொல்லியல் துறை ஆய்வுகள் மற்றும் இலக்கியங்களில் யுவனர் யுவ யுவனர்களுடனான கிரேக்கர் வெளிநாட்டு வியாபாரம் செழுமையாக இருந்ததை கூறுகின்றன. தென்னிந்தியாவின் மேற்கு கடற்கரை பகுதியில் இருந்த முசிறி மற்றும் கிழக்கு கடற்கரை பகுதியின் துறைமுகம் நகரம் பூம்புகார் ஆகிய இரு இடங்களிலும் ஏராளமான கப்பல்கள் நிறுத்தப்பட்டு வெளிநாட்டுப் பொருட்களை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்து வியாபார மையங்களாக விளங்கின. இந்த வர்த்தகம் இரண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு வீழ்ச்சியடைய தொடங்கியது. மேலும் ரோமானிய அரசுக்கும் பண்டைய தமிழ்நாட்டிற்கும் இருந்த நேரடி உறவு அரேபியர்கள் மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஆக்சுமைக்களினுடைய நேரடி வணிகத்தால் சிதை சிதைவுறத் தொடங்கியது. உள்நாட்டு வணிகம் சிறப்பாக இருந்தது. பொருட்கள் வாங்குவது மற்றும் விற்பது பண்டகம் பண்டக மாற்று முறை முறைப்படி நடந்தது. பெரும்பாலான மக்களுக்கும் அதிக நிலங்களை கொண்டிருந்த பரம்பரை விவசாயிகளான வெள்ளாளர்களுக்கும்.